முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி பத்து அ. தலைப்பு: பேசுபவர்கள் மீது கல்லெறிந்த மலை. The Hill Threw Stones on Utterers. Vana Parva, section one hundred ten A. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரன் ஹேமகூட மலையில் சில அதிசயங்களை காண்பது. பிறகு நந்தை அபரநந்தை ஆகிய நதிகளில் நீராடி கௌசி நதி இருக்கும் இடத்திற்கு செல்வது. லோமசர் யுதிஷ்டிரனுக்கு ரிஷ்ய சிருங்கரின் கதையை சொல்ல ஆரம்பித்தது. இப்பொழுது வனபருவம் பகுதி நூற்றி பத்து அ பேசுபவர்கள் மீது கல்லெறிந்த மலை இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், ஓ பாரத குலத்தில் தலைவா ஜனமேஜயா! பிறகு குந்தியின் அந்த மகன் யுதிஷ்டிரன் பாவங்கள் குறித்த பயத்தை அழிக்கும் தன்மை கொண்ட நந்தை அபர்நந்தை ஆகிய இரு நதிகளை மெதுவாக அடைந்தான். பிறகு அந்த மனிதர்களின் பாதுகாவலன் அந்த யுதிஷ்டிரன் ஆரோக்கியத்திற்கு இருப்பிடமான ஹேமகூடம் என்ற மலையை அடைந்து அங்கே வியப்பிற்குரிய ஆச்சரியப்படத்தக்க காட்சிகள் பலவற்றை கண்டான். அங்கே ஏதும் வார்த்தைகளை உச்சரித்தாலே உடனே மேகங்கள் கூடின. ஆயிரக்கணக்கான கற்களும் விழுந்தன. இக்காட்சியை கண்ட மக்கள் துயருற்று அந்த மலையை ஏற இயலாதவர்களானார்கள். அங்கே எப்போதும் காற்று வீசிக்கொண்டிருந்தது. வானம் எப்போதும் மழையை கொட்டிக்கொண்டே இருந்தது. மேலும் புனித ரித்துகளின் ஒலி, வேத ஒலி கேட்டுக்கொண்டிருந்தாலும் அங்கே வேதம் உரைப்பவர்கள் யாரும் தென்படவில்லை. மாலையிலும் காலையிலும் தேவர்களுக்கு காணிக்கைகளை சுமந்து செல்லும் அருள் நிறைந்த நெருப்பு அங்கே தென்பட்டது. தவ பயிற்சிகள் தடைபடும் வண்ணம் அங்கே பூச்சிகள் கடித்தன. அங்கே ஆன்மாவை சோகம் பீடித்து மனிதர்கள் நோய்வாய்ப்பட்டனர். இதை போன்ற பல விசித்திரமான குணங்களை கண்ட பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் மீண்டும் இந்த அற்புத காரியங்கள் குறித்து லோமசரிடம் கேட்டான்.
லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ எதிரிகளை கொல்பவனே, ஓ மன்னா யுதிஷ்டிரா, நாங்கள் ஏற்கனவே கேட்டவற்றை இப்போது நான் சொல்லப் போகிறேன். அதை கவனமான மனதுடன் கேள். ரிஷபம் என்ற இந்த சிகரத்தில் முன்பொரு சமயம் அதே பெயர், அதாவது ரிஷபர் என்ற பெயரை கொண்ட தவசி ஒருவர் இருந்தார். அவர் பல நூறு வருடங்கள் தனது உயிரை தக்க வைத்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார். நோன்புகளுக்கு தன்னை அர்ப்பணித்திருந்த அவர் மிகுந்த கோபக்காரராகவும் இருந்தார். அவர் அந்த ரிஷபர் பல பேர் தன்னை குறித்து பேசுவதை கண்டு கோபத்துடன் அந்த மலையிடம் சொன்னார், இங்கே வார்த்தைகளை உச்சரிக்கும் எவர் மீதும் நீ கற்களை எறிய வேண்டும். மேலும் அவன் ஒலி எழுப்புவதை தடுக்கும் வண்ணம் நீ காற்றையும் அழைக்க வேண்டும் என்றார். இதுதான் அந்த தவசி ரிஷபர் சொன்னது. ஆக இந்த இடத்தில் எந்த மனிதனும் வார்த்தைகளை உச்சரித்தால் அவன் கர்ஜிக்கும் மேகங்களால் தடை செய்யப்படுகிறான். ஓ மன்னா யுதிஷ்டிரா, இப்படி இந்த காரியங்கள் அனைத்தும் அந்த பெருந்தவசியால் ஏற்பட்டது. கோபத்தால் அவர் மற்ற செயல்களுக்கும் இங்கே தடை ஏற்படுத்தினார். ஓ மன்னா, பழங்காலத்தில் தேவர்கள் நந்தைக்கு வந்தபோது திடீரென அந்த தேவர்களை பார்க்க நிறைய மனிதர்கள் அங்கே கூடினர். இருப்பினும் தேவர்களும் அவர்களின் தலைவனான இந்திரனும் தாங்கள் அவர்களால் காணப்படுவதை விரும்பாததால் அந்த இடத்தில் மலைகளின் உருவில் தடைகளை ஏற்படுத்தி அதை அடைவதற்கு அரியதாக மாற்றினர். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, அந்த நாள் முதல் மலைபோல் தெரியும் அதன் மேல் மனிதர்கள் தங்கள் பார்வையை எப்போதும் செலுத்த முடியவில்லை. பார்த்தாலும் அவர்களால் அதை ஏற முடியவில்லை. தவ வாழ்க்கை வாழாத எவரும் அந்த பெரிய மலையை காண முடியாது. காண முடிந்தாலும் அதை ஏற முடியாது. ஆகையால் ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, உனது நாவை கட்டுக்குள் வை. அந்த காலத்தில் அந்த தேவர்கள் அனைவரும் அங்கேதான் சிறந்த வேள்விச் சடங்குகளை செய்தனர். ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, இந்த நாளில் கூட நாம் அக்குறிப்புகளை அங்கே காணலாம். இங்கே இருக்கும் புல் கூட புனிதமான குசப்புல், அதாவது வெட்டிவேர் போன்ற உருவை கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கும் தரை புனிதமான புற்களால் மூடப்பட்டிருக்கிறது. ஓ மனிதர்களின் தலைவா, இங்கே இருக்கும் பல மரங்கள் பல விலங்குகள் கட்டப்படும் இடங்கள் போலவே இருக்கின்றன. ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, தேவர்களும் தவசிகளும் இங்கே இன்னும் தங்கள் வசிப்பிடங்களை வைத்திருக்கின்றனர். அவர்களது புனித நெருப்பு, வேள்வி நெருப்பு காலையிலும் மாலையிலும் காணப்படுகிறது. ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரா, இங்கே நீராடும் ஒருவனின் பாவம் உடனே அழிக்கப்படுகிறது. ஓ குருகுலத்தில் மிகவும் போற்றத்தக்கவனே யுதிஷ்டிரா, நந்தையில் நீ நீராடிய பிறகு விஸ்வாமித்திரர் கடுந்தவம் இருந்த அந்த அற்புதமான இடமான கௌசிகி நதிக்கு செல்ல வேண்டும் என்றார் லோமசர். பிறகு மன்னனும் அந்த யுதிஷ்டிரன் தனது சேவகர்களுடன் தனது உடலை அங்கே கழுவிக்கொண்டு காண்பதற்கினிய குளிர்ந்த சுத்தமான நீரை உடைய கௌசிகி நதிக்கு சென்றான். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், ஓ பாரத குலத்தின் தலைவா யுதிஷ்டிரா, இந்த சுத்தமான தெய்வீக நதியின் பெயர் கௌசிகி. கவனத்தை கவர்கின்ற இந்த மகிழ்ச்சிகரமான ஆசிரமம் விஸ்வாமித்திரருடையது. மேலும் புனிதமான பெயரை கொண்ட இதோ இந்த ஆசிரமம் பலம் வாய்ந்த ஆன்மா கொண்ட காசியபருடையது. அவருக்கு நோன்புகளுக்கு தன்னை அர்ப்பணித்து ஆசைகளை முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த ரிஷ்யசிருங்கர் என்ற மகன் ஒருவன் இருந்தார். அவர் அந்த ரிஷ்யசிருங்கர் தனது நோன்புகளின் சக்தியால் இந்திரனை மழை பொழிய வைத்தார். பேய்களான பலனையும் விருத்திரனையும் கொன்ற அந்த தேவன் இந்திரன் அவர் அந்த ரிஷ்யசிருங்கர் மீதிருந்த பயத்தால் பஞ்சகாலத்திலும் மழையை பொழிந்தான். காஷியபரின் பலம் வாய்ந்த சக்தி மிக்க மகன் அந்த ரிஷ்யசிருங்கர் பெண்மானுக்கு பிறந்தவராவார். அவர் அந்த ரிஷ்யசிருங்கர் லோமபாதனின் நாட்டில் பெரிய அற்புதத்தை செய்தார். அவர் பயிர்களை மீட்டெடுத்த போது மன்னன் லோமபாதன் சூரியன் தனது மகள் சாவித்திரியை கொடுத்தது போல தனது மகள் சாந்தையை அவருக்கு அந்த ரிஷ்யசிருங்கருக்கு திருமணம் செய்து கொடுத்தான் என்றார் லோமசர். இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி பத்து அ பேசுபவர்கள் மீது கல்லெறிந்த மலை இப்பதிவு நிறைவுற்றது.